ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஆஹ் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல ஆஹ் பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த ஒன்றரை வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். பன்னிரு ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார்? அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து பன்னிரு ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஐந்துக்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக பன்னீர் பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரொம்ப அருமையான பலன்கள் கன்னிக்கு. இது வரைக்கும் அவங்க வந்து பட்ட இன்னல்கள்லாம் வெளில சொல்லவே முடியாது, சிந்திக்க முடியல, தெளிவு இல்ல, குழப்பத்துல மாட்டி கொண்டிருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்ப அருமையாக முதல்ல ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஏன்னா லக்னத்திலிருந்து கேதுவும் ஏழிலிருந்து ராகுவும் விலகியதே உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்னு சொல்லிடலாம். மத்த கிரகங்கள் நன்மை செய்தோ இல்லையோ, ஏன்னா ஏழுல சனி, உங்களுக்கு பத்துல குரு, அதை தாண்டி இந்த கிரகங்கள் தடையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் நகர்ந்ததே இவங்களுக்கு சாதனையை செய்ய வைக்க போகுது. தொழில்ல வந்து இது வரைக்கும் நீங்க காத்து கொண்டிருந்தீங்க ஒரு ப்ரமோஷனுக்குன்னா தொழில் ரீதியாக அனைத்து விதமான சுபமான பலன்கள், ப்ரொமோஷனு, வெளியூர் வேலை வாய்ப்பு, பிசினஸ்ல வந்து மிகப்பெரிய வந்து ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதை தாண்டி இப்ப என்னன்னா நீங்க நிறைய ஒரு கோரிக்கை போட்டு ஒரு லிஸ்ட் எழுதிருப்பீங்க, அதுல எல்லாமே இப்ப ஒரு கிரீன் டிக் விழ போகுது. இந்த காலகட்டம் உடல்நிலையால ஒரு பிரச்சனை, குடும்பத்துல கணவன் மனைவியால பிரச்சனை, அதே போல நம்மளுக்கு வந்து ஒரு பண முடை, பொருளாதார நிறைவின்மை, நிறைய கடன் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த காலகட்டம் வந்து நீங்க நீக்கிக் கொள்வீங்கன்னு சொல்லலாம். நல்ல வந்து ஒரு உறவுகளோட இணக்கம், நல்ல திருமண வாய்ப்பு, நல்ல வந்து ஒரு பொருளாதார வருவாய் உங்களுக்காக இப்ப வந்து உடல் ஆரோக்கியத்துல மட்டும்தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்ல ஒரு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கால்சியம் சத்து குறைபாடு, அதே போல ஒரு நியூரோ பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் உங்களுக்கு காணப்படுமே தவிர, அதே போல ஒரு சோர்வு நிறைய ஏற்பட்டுரும். நம்மளுக்கு வந்து ஒரு ஆக்டிவா வந்து செயல்பட முடியாம அந்த உடல் சோர்வு கொடுத்துரும். அதை மட்டும் நீக்கிக்கோங்க. மற்றபடி டெய்லியும் வந்து ரெகுலர் எக்ஸசைஸு, நல்லா வந்து உணவுல வந்து நல்லெண்ணெய் சேர்த்து கொள்வது, கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பா இந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துரும். மற்றபடி உங்களுக்கு நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகன யோகம், நல்ல தொழில் வளர்ச்சி, நல்ல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம், உறவுகளில் இருந்த அந்த மனக்கசப்பு, பிணக்குகள் இதெல்லாமே நீங்கிறது, நல்ல வந்து ஒரு டெவலப்மெண்ட், உங்க நிலையில இருந்து அடுத்த நிலைக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆறில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி கடாட்சத்தை தரவிருக்கிறார். அது எப்படி இருந்துதான் உங்களுக்கு வரும்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் எதிரின்னு உங்களுக்கு வந்து இருந்தாங்களா இப்ப இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. அம்மா தொழில ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாம்மா, இந்த இடத்துல எனக்கு மனசே ஒட்டலாமா எனக்கு வேலை செய்யறதுக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணு அவங்க அந்த இடத்துல விட்டு போயிடுவாங்க, இல்ல நீங்க அந்த இடத்துல இருந்து வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உபஜயஸ்தானத்துல எல்லாம் வரும்பொழுது இந்த அசுப கிரகங்கள் வந்து அருமையான பலன்களை கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது முகம் தெரியாதவர்கள் இல்ல மாற்று மொழி பேசுபவர்களால் நல்ல ஆதாயம் அனுகூலங்கள் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக கிடைப்பது. உங்க தொழில உங்களுக்கான ஒரு புகழ், பேர், அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு அதிகார பதவி இதெல்லாம் வந்து கிடைப்பது.
எல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பூம் லைம் லைட்ல வந்து நீங்க தெரியக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. கன்னி ரொம்ப வந்து தொழிலை நான் அச்சீவ் பண்ணணும், சாதனை பண்ணணும். ஏன்னா ஒண்ணுக்குடையவரே தான் பத்துக்கு. அதனால எந்த ஒரு தொழில் கிடைச்சாலுமே இதை விட இன்னும் மேல, இதை விட இன்னும் மேல அப்படின்னு போகக்கூடியது. இது வரைக்கும் வந்து குடும்பத்துல ஒரு வாக்குவாதத்தால நிறைய கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், நாங்க பிரிஞ்சிட்டோம், இனிமே ஒண்ணு சேருவோமான்றவங்களா இப்ப குடும்பத்தோட போய் இணையக்கூடிய வாய்ப்பு. உடல் நிலையில வந்து பிரச்சனை இருக்குது, இருந்தாலும் அதற்கேதான ஒரு நல்ல வகையில ஒரு மருத்துவங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து கிடைப்பது. தேவையில்லாத அந்த விரயங்கள், ஏற்பட்ட விரயங்கள், செயல்பட முடியாத நிலை, பெரும்பாலும் வந்து எல்லா வகையிலுமே பிரச்சனை, என்னால வந்து ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியல அப்படின்னு சொன்ன அந்த நிலைதான், அந்த முடக்க நிலை வந்து இப்ப நீங்கியது. மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு, தெளிவாயிட்டோம், இனிமே எங்களுக்கான போகக்கூடிய ஒரு சிறப்பான பாதை கிடைத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான நிலை அப்படின்னு வந்து சொன்னா, திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தோம், எங்களுக்கான வரன்லாம் அமையலமா, நிறைய வந்து அதற்காக வந்து முயற்சி பண்ணி அமையலன்றவங்களுக்கு திருமணம் அமைவது. அதே போல குழந்தை பாக்கியம், ஏன்னா நிறைய இந்த கன்னியில வந்து அவருடைய ஏழாம் வீடே மீனமுடைய வீடா வரும். அப்ப அவங்களுக்கு நிறைய இந்த குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவி ஆர்கியூமெண்ட்டுக்குள்ளேயே போனா அப்புறம் சந்தோஷமா இருக்கிறது எப்படி? அந்த மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு ஆர்கியூமெண்ட் தான் இவங்க வாழ்க்கைக்கு பிரச்சனையே. அதே போல ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. இந்த பர்ஃபெக்ஷனை குறைக்கும் பொழுது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் எல்லா இடத்துக்குமே ஒத்து வராது. அதுல வந்து நம்ம கொஞ்சம் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் வைத்து கொள்ளும் பொழுதுதான் நம்மளுக்கு வந்து வெளியிலயும் ஒரே மாதிரி வீட்லயும் ஒரே மாதிரி இருக்க முடியாது இல்லையா? வெளில என்னதான் ராஜாவா இருந்தாலும் வீட்டுல வரும்போது குடும்ப உறவுகளோட மிங்கிள் ஆகி போகும்போது தான் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு இணைப்பு பிணைப்பெல்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டம் சென்ற காலகட்டம் இருந்த அந்த ஒரு நிறை குறைகளை எல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி ஆராய்ந்து, ஏன்னா நீங்களே மத்தவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்கக்கூடிய ஆளு, அப்ப உங்களுக்கு வந்து மத்தவங்க சொ சொல்லணுன்ற அவசியம் இல்லை. ஆனா உங்களால வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எனக்கே எல்லாம் தெரியாது, புதனுடைய வீடு அல்லவா, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏற்றுக்கொள்றதுக்கு கொஞ்சம் அந்த மனப்பக்குவம் வராது. இந்த காலகட்டம் அதெல்லாமே வந்துடும். பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன் நிதானமா. இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனைகள், இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளுக்கு பெரும்பாலும் வெளியாட்கள் காரணமா இருந்திருக்க மாட்டாங்க, நீங்க தான் காரணமாக இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் எல்லா வித பிரச்சனைகளும் தீர்ந்துடும். அதற்கான ஒரு விடியல் இப்ப கிடைக்கும். உங்களுக்கான ஒரு தொழில இருந்து, திருமணத்துல இருந்து, வேலை வாய்ப்புல இருந்து, பொருளாதார முன்னேற்றத்துல இருந்து, கடன் பிரச்சனைகள்ல இருந்து, எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவதுல இருந்து, இதெல்லாமே ரொம்ப அருமையா நடக்கும். என்ன ஒண்ணு பாத்துக்கணும் இந்த காலகட்டம்னா, தந்தை வழி உறவுகள் கிட்ட, அதே போல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல எதிரில நம்ம சமுதாயத்துல போய் எவ்வளோக்கு எவ்வளவு மிங்கிள் ஆகி நாலு பேருக்கு ஒரு பரந்த மனப்பான்மையோடு, ஒரு சேரிட்டியோடு, ஒரு தான தர்மங்களோடு, ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு உதவுறோமோ, வாயில்லா பிராணியில இருந்து வாயில்லா பிராணி ஒண்ணு வீட்டுல வந்து ஒரு பெட்ஸ் வளர்ப்பது கன்னிக்கு ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் தரும். இல்ல அந்த பெட்ஸ் வளர்க்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நீங்க தான தர்மங்கள் பண்ணும்பொழுதும் உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. எப்பவும் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கடனை வாங்கி அதன் மூலியமாக உங்க தொழிலை டெவலப் பண்ணும்பொழுது உங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி லக்னக்காரர்கள். அதற்கான அருமையான பாதைகளை, ஒரு புதிய பாதை உங்க வாழ்க்கையில் வந்து மலர்கிறதுன்னா அது மிக கிடையாது அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த ராகுக்கு எதுக்குள்ளாக சொல்ல அதான் சொல்றேனே, எல்லா அதை வந்து திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்பல. ஏன்னா அதே இடத்துல ராகு கேது இருந்தது இல்லையா, இதே கன்னிலையும் மீனத்திலையும் இருக்கும்பொழுது திருமண இழப்பு, பொருளாதாரத்தை கொடுத்து ஏமாறுறது, உடல் ஆரோக்கியத்துல நம்மளுக்கு பிடிச்சவங்களை இழந்ததுல இருந்து நம்ம இருக்கவே வேணாம்னு முடிவெடுத்து நிறைய பேர் அதற்கான முயற்சியை போனவங்களும் அதெல்லாம் அவங்க உங்களுக்கு மனசுக்கு தெரியும். நான் சொல்லக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து அதல பாதாளத்திலிருந்து இப்ப நீங்க வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மூச்சு விட்டு நான் இப்ப சுதந்திர காற்றை சுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கன்னி. கன்னிக்கு இந்த காலம், இனி வரும் காலம் கனிவான காலங்கள், விரைந்து செயல்பட்டு அனைத்து வகையிலையுமே வெற்றியை உங்களுக்கு உரியதாக்கி கொள்ளுங்கள். நிறைய ஒரு நடப்பாதை போறவங்களுக்கு, முதியோர்களுக்கு, தூய்மை காவலர்கள்னு சொல்லக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. டெய்லியும் தினமும் ஒன் ஹவர் உங்க உடல் ஆரோக்கியத்திற்கான எக்ஸசைஸோ மெடிடேஷனோ தியானமோ பண்ணும் பொழுது இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனியை அழகா வந்து ஓவர்டேக் பண்ணி அங்க திக்பலம் தான் ஆகுறாரு. அருமையான பலன்களை எல்லா வகையிலுமே வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து, வெளியூர் பிரயாணங்கள்ல இருந்து, நம்ம வெளி இடங்கள்ல இருந்து நமக்கான அங்கீகாரங்களையும் அதிகப்படியான அருமையான பலன்களையும் அருமையாக பெற்றுக்கொள்ளலாம். கன்னிராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் நகர்வை வைத்து கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எந்த வகையில விரைவாக சப்போர்ட் பண்ண போகுது, அது பொருளாதாரத்திற்கா இல்ல உங்களுக்கு வந்து திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வியாழந்தோறும் நீங்க வந்து ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, இந்த குழந்தைகளுக்கு தேவையான நோட் புக்கு, பேனா, பென்சில்லாம் வாங்கி கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்வில் அருமையாக காணப்பெறும். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம் அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள் சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் பொழுது, கர்ப்பிணி பெண்கள் நிறை மாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது ஏழு மாதம் குறைஞ்சது ஏழுல இருந்து ஒன்பதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வா வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எல்லாம் எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது நல்ல பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மையோடு நீங்க கடந்து வரும்பொழுது, விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்ப கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய், பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துருவாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.